பிரியமானவர்களே, இந்த TAT Time நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இது ஒரு பயிற்சி நிகழ்ச்சியாகும், ட்ரைனிங் ப்ரோக்ராம், கற்றுக்கொள்வதற்காக தயாரிக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. என் கூடவே சேர்ந்து நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், சொல்லிக் கொடுக்கும் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருந்தது என்று நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்தலாம். வேதாகமத்தை படிப்பதில், தியானிப்பதில் உங்களுக்கு என்ன சிரமம் இருக்குது என்று நீங்கள் தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் ஜெபத்தோடு காத்திருக்கிறோம். மன்னிப்பு என்ற தலைப்பில் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இது நான்கு நிகழ்ச்சிகளை நாம் கவனித்தோம். இந்த நிகழ்ச்சி ஐந்தாவது. அதனுடைய ஒரு தொகுப்பை சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். மன்னிப்பு என்பது தேவனுடைய தன்மை. தேவன் பரிசுத்தம் உள்ளவர், நீதி உள்ளவர், இரக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், காருண்யம் நிறைந்தவர், அதை போல மன்னிக்கிறவர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவனுடைய தன்மை. ஆனால் அதிகமாக அதை பற்றி நாம் சொல்வதில்லை. ஆனால் நாம் அடிக்கடி அதை யோசிக்க வேண்டும். நினைவில் நிற்பதற்காக ஒரு சின்ன அடையாள குறி இது. இது பார்த்திங்கன்னா ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நடுவில் மன்னிப்பு என்று எழுதி கொள்ளலாம். ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. சிலர் உடனே அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க அல்லது ஒரு ஃபோட்டோ எடுத்துருவாங்க, திருப்பி யோசிக்கிறது. வலது பக்கம் கிருபை, இடது பக்கம் இரக்கம், கீழே பேஸ் அது வந்து அன்பு. மன்னிப்பு என்பது இந்த மூன்று தேவனுடைய தன்மையிலிருந்து வெளிப்படுவது, மனிதனுக்கு கொடுக்கப்படுவது தான் அன்பு. கிருபை என்றால் தகுதியற்றவனுக்கு இலவசமாய் காட்டப்படும் தயவு. இரக்கம் என்றால் அவன் தண்டனைக்கு பாத்திரமாக இருக்கிறான், ஆனால் தண்டனையை தவிர்த்து விடுவது, தண்டனை கொடுக்காமல் இருப்பது இரக்கம். அன்பு, அன்பு திரளான பாவங்களை மூடும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கருத்தை. நீங்கள் அடிக்கடி யோசிங்க. சிறந்தது என்னென்னா, நீங்கள் ஒரு பத்து பேருக்கு இதை சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உங்கள் வீட்டுக்கு வர ஊழியக்காரங்க, உங்களுக்கு அறிமுகமான விசுவாசிகள், புதுசாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறவங்களுக்கு நீங்கள் இதை சொன்னீங்கன்னா உங்கள் மூலமாக தான் அதை கேட்டிருப்பாங்க. பார்த்தீங்களா? இதை நீங்கள் பைபிளில் கூட எங்கேயா குறித்து வச்சுக்கலாம். ஆறு உண்மைகளை குறிப்பிட்டேன். அதை நான் மீண்டுமாய் ரிவைஸ் பண்ண விரும்புகிறேன். வேகமாக பாருங்கள். ஒன்று ஒன்றா வருது பார்த்தீங்களா ஸ்க்ரீனில்.
ஒன்று, தேவனுடைய தன்மை. ரெண்டு, தேவனுடைய அன்பளிப்பு. மூன்று, நிபந்தனை உண்டு. மன்னிப்பை பெறுவதற்கு கண்டிஷன், நிபந்தனை உண்டு. Character of God, gift of God, conditional, பெறுவதற்கு நிபந்தனை உண்டு. நாலாவது, எல்லாருக்கும் மன்னிப்பு தேவை. ஐந்தாவது, மன்னிப்பு என்பது ஒரு உறவுகளின் வார்த்தை, நட்பு, அன்பளிப்பு போல. ஆறாவது, மன்னிக்கிறவர் மன்னிப்பதற்கு ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். Forgiveness is a relationship word. Every human being needs forgiveness from God. And forgiveness is a choice. நாம் பாவம் செய்திருக்கும் போது நம்மை மன்னிப்பதற்கு தேவன் தீர்மானம் எடுத்தார். அதனுடைய முதற்படியாக இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். ஆண்டவராய் இயேசு நமது மன்னிப்புக்காக பிராயச்சித்த பலியாக இரத்த சிந்தி பாடுபட்டு மரிப்பதற்கு தீர்மானம் எடுத்தார். பிதாவே, உம்முடைய சித்தத்தின்படி வருகிறேன், ஒரு சரீரம் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கு என்று சொன்னார். அதனால்தான் நம்ம மனம் திரும்பி இயேசுவை விசுவாசிக்கும் போது பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுகிறது.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓர் இடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓர் இடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். இயேசு தருகிறார், இன்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே.
Praise the Lord. எவ்வளோ ஆச்சரியம்! அடிக்கடி எங்கெல்லாம் சாட்சி சொல்ல முடியுமோ, இயேசு என் பாவங்களை மன்னித்தார். புதுசாக அந்த அனுபவத்தை பெற்றவங்களுக்கு நல்ல ஒரு வைராக்கியம் இருக்கும். ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்டு இப்பொழுது எனக்கு அறுபது ஆண்டுகள் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி நாகர்கோவில் பட்டணத்தில் அங்கே ஹோம் சர்ச் என்ற மகா பெரிய ஆலயத்தில் சைடில் ஆலன் மெமோரியல் ஹாலில் அன்றைக்கு மதிய வேளையில் ஆவியானவர் அந்த இடத்துல ஊற்றப்பட்டார். பாவ உணர்வு பெற்று மனம் கசந்து அழுதது இன்னும் என் நினைவை விட்டு போகவில்லை. அப்பொழுது ஒரு சகோதரன், பிரதர் ஜான் எபினேசர், அவர் வசனத்தை எனக்கு விளக்கி காட்டினார். எனக்கு ரட்சிப்பின் செய்திலாம் நன்றாய் தெரியும். பதினாலு வயதில் வேதாகமத்தை நன்றாக வாசித்திருக்கிறேன். அவர் சொன்ன உடனே எனக்குள்ளே விசுவாசம் உருவானது. இயேசு எனக்காக என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார். அதுக்கு முன்னதாக பாவங்களெல்லாம் என் மனக்கண் முன் ஓடினது. அவர் சொன்ன உடனே பதினைந்தாம் வசனம் அந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், யோவான் மூன்று பதினைந்து, வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் உயர்த்தப்பட்டார். அது கேட்ட உடனே விசுவாசம் எனக்குள்ளே வந்தது எனக்கு தெரியும். திடீர்னு ஒரு ரூம்குள்ளே போகிறோம், ஏசிக்குள்ளே போனால் எப்படி தெரியுது? அதை போல் பாவ உணர்வு வந்து பாவத்தை குறித்த வெக்கம், பயம், நரகம்லாம் இருந்துச்சு. இந்த வசனம் வந்த உடனே வெளிச்சம், சந்தோஷம் வந்தது, ரட்சிப்பின் சந்தோஷம். ஆச்சரியமான அனுபவம். ஒவ்வொருவருக்கும் இப்படி தான் இருக்க வேண்டும். கொஞ்ச நாள் கழித்து எனக்கு மன்னிக்கப்பட்டதா என் பாவம் அப்படின்னு சந்தேகம் வந்துருச்சு. எனக்கு கற்றுக் கொடுத்தவங்க சொன்னாங்க, வேதத்தை வாசி, வாக்குத்தத்தங்களை கேளு. வாசித்து கொண்டே இருந்தேன். அந்த சமயத்தில் ஒரு நாள் ஆண்டவர் ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு மூலமாக என்னோடு பேசினார். ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு. நான் தனியாக தான் பைபிளை வாசிச்சுட்டு இருந்தேன். அந்த இருபத்தி ரெண்டாம் வசனத்தை பார்த்த உடனே எனக்கு இருந்த தேவை அன்றைக்கி ரட்சிக்கப்பட்டேன், சந்தோஷம் இருந்தது. திடீர்னு சாத்தான் எண்ணங்கள் வாயிலாக பாவம்லாம் மன்னிக்கப்படலை. ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இப்படிலாம் அந்த மனசில் என்ன வருது, வாக்குத்தத்தத்தை எதிர்பார்த்து காத்திருக்கேன். வாசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த வசனம் வெளிச்சமாக தெரிஞ்சுது. உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன், என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். எனக்கு இந்த வசனம்தான் பாவ மன்னிப்பின் நிச்சயத்துக்கு ஆதாரமாக இருக்குது. எழுதி வச்சுருக்கேன், பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரட்சிக்கப்பட்டது அன்னைக்கு தான். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் அதுக்கு பிறகு கிடைச்சாலும் மறக்கவே மாட்டேன். ஈஸியாக ஏன் வச்சுக்கலாம் பாருங்கள். நம்ம மொபைல் நம்பர்லாம் அந்த லாஸ்ட் ஃபோர் நம்பர் சொல்லுவோம்ல, double four double two, Isaiah double four double two. உங்களுக்கும் வசனத்தின் மூலமாக ஆண்டவர் ரட்சிப்பின் நிச்சயத்தை கொடுக்க விரும்புகிறார்.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அருமையான பாடல், ஃபாதர் பெர்க்மான்ஸ் பாட்டு, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
பரலோகத்தில் ஓர் இடம் நீ பெற வேண்டும்.
அடிக்கடி கேளுங்க. அடிக்கடி கிடைத்த பாவ மன்னிப்புக்கு எல்லா ஜெபத்திலையும் நன்றி சொல்லுங்கள்.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு ஜெபத்திலையும், தனி ஜெபம், குடும்ப ஜெபம், சபையில் கர்த்தர் பாவத்தை மன்னிச்சபடினால எவ்வளோ பாவம் கணக்கற்ற முறையில் செஞ்சுருக்கோம், கணக்கற்ற தடவை செஞ்சுருக்கோம், அத்தனையும் ஆண்டவர் மன்னிச்சிட்டார்.
பரலோகத்தில் ஓர் இடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தருகிறார்.
எத்தனை முறை நன்றி சொல்லணும் பார்த்தீங்களா?
அதற்காகத்தான்.
இதைத்தான் லூக்கா ஏழில் நம்ம பார்க்குறோம். மன்னிப்பு என்று எட்டு பக்கங்கள் கொண்டது ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. உங்களுக்கு தேவையான உடனடியாக சொல்லுங்கள், அனுப்புங்க. பிடிஎஃப் பண்ணி வாட்ஸ்அப்லேயே அனுப்பலாம். அதுலேயே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி படிக்கலாம். அதை விட சிறந்தது நீங்கள் அட்ரஸ் மட்டும் அனுப்புங்க. உங்களுக்கு இதை அனுப்புகிறோம். ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு அதை படிச்சுக்கிட்டே இருங்க. அறுபது வசனங்கள் புதிய ஏற்பாட்டில் பாவ மன்னிப்பை பற்றிய போதனையை நீங்கள் நல்லா விளங்கிக்கலாம், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், மத்தியில் சொன்னேன் ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினெட்டு இருபத்தாறு, ஆறு பன்னெண்டு ஒம்பது பதினெட்டு இருபத்தாறு. இப்போ மார்க்கு பார்க்க போகிறோம். மார்க்கில் புதிய ஏற்பாட்டில் மார்க் சுவிசேஷம் திருப்பிக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது சுவிசேஷம் முதல் அதிகாரம் மத்தேயு இருபத்தெட்டு, இந்த அதிகாரம் முடியும் போது நாற்பத்தி ஏழாம் பக்கம், அதில் மார்க்கு முதலாம் அதிகாரம். அதில் பாருங்கள், மார்க்கு முதலாம் அதிகாரத்தில் நாலாவது வசனத்தில் இருக்குது.
நீங்கள் ஸ்க்ரீன்லேயும் பார்க்கலாம், பைபிள் பேஜ் உங்கள் பைபிள்லேயே பாருங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், நான் சொல்லி கொடுத்தேன் எப்படி ஒரு கருப்பு கலர் பென்சிலில் ஒரு இன்ட்டு மார்க் பாவம், அதை சுற்றிலும் எப்படி ஒரு சின்ன ரவுண்ட் ரெட் கலரில் பாவத்தை இயேசுவின் ரத்தம் மூடுகிறது. மன்னிப்பு என்றால் மூணு அர்த்தம்: மூடுகிறது, நீக்குகிறது, நீக்கப்பட்டது, அது கடன் செலுத்தி கடன் ரத்து செய்யப்படும், கேன்சல்டு, அதாவது covered, cleansed or removed and cancelled. இந்த மூணு காரியமும் பாவ மன்னிப்பில் இருக்குது. கருத்தாக நீங்கள் ஆண்டவர்கிட்ட அடிக்கடி சொல்லி நன்றி சொல்லலாம். நாலாவது வசனம், யோவான் வனாந்திரத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து பாவம் மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தான். அது ஒன்று நாலு. மார்க் சுவிசேஷத்தில் எங்கே இருக்குன்னா யோசிக்கவே வேண்டியதில்லை, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த பாருங்களேன், ஸ்க்ரீனில் அந்த பேப்பர்லேயும் இருக்குது பாருங்கள். ஒன் டூ த்ரீ ஃபோர் வரிசை அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. முதல் அதிகாரத்தில் நாலாம் வசனம். மத்தேயு ஒம்பதில் பார்த்தோம், அதில் தீவிரவாதக்காரன் அதே அற்புதம் மார்க்கில் ரெண்டில் வருது. அதில் பாருங்கள், மார்க் ரெண்டில் அஞ்சு ஏழு ஒம்பது பத்தில் மன்னிப்பை பற்றி வருது. மூணாவது அதிகாரம் மூணு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்போதில் பரிசுத்தாவிக்கு விரோதமாக பேசக்கூடாது, தூஷணமாக சொல்லக்கூடாது, அந்த பாவம் மன்னிக்கப்படாது. நாலாவது அதிகாரம் வரிசையாக இருக்குது பார்த்தீங்கன்னா, மார்க்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனம். இப்போ இந்த நோட்ஸ் நீங்கள் வச்சுக்கோங்க, பைபிள்லேயே மடித்து வச்சுக்கலாம், அல்லது ஃபோனில் வேணாலும் அதில் அனுப்பலாம். நீங்கள் அதை பார்த்து ஒவ்வொரு வசனத்துலேயும் நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி அது ஒரு கருப்பு இன்ட்டு மார்க், ஒரு ரெட் ரவுண்ட் பார்த்த உடனே தெரியும். நல்ல பெரிய எழுத்தில் இப்போ ஐம்பத்தி ரெண்டாம் பக்கத்து புதிய ஏற்பாட்டில் கீழே மன்னிப்புன்னு எழுதிக்கிறான். எங்கே இருக்குது அப்படின்னு உடனே உங்களுக்கு தெரியும். இது நீங்கள் வசனத்தை வாசிப்பதற்கு தியானிப்பதற்கு உதவி செய்கிறது. பன்னெண்டில் பாருங்கள், அவர் குணப்படாத படிக்கும் பாவங்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாத படிக்கும் அவர்கள் கண்டும் காணாதவர்களாம் கேட்டும் உணராதவர்களாம் இருக்கும்படி இப்படி சொல்லப்படுகிறது என்றார். மார்க்கு நாலு அறுபத்தி ஆறாம் பக்கம், மார்க்கு பதினொன்று பக்கம் அறுபத்தி ஆறு, அதில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு லெஃப்ட் சைடில் பதினொன்று அறுபத்தாறு இருபத்தி ஐந்து இருபத்தாறு, அதில் நாலு முறை வருது மன்னிக்கப்படும் மன்னிக்கப்படாது.
இந்த எது மன்னிக்கப்படும்க்கு வெவ்வேறு வார்த்தைகள் இருக்குது. குறைகள், தப்பிதங்கள், அப்புறம் கடன், பாவம், அநியாயம், அக்கிரமம், மீறுதல், பல இடங்களில் வருது. அதை பற்றி இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம படிப்போம். ஐந்தாவது அதிகாரம் மார்க் பதினொன்று. இப்போ மத்தேயுல அஞ்சு, மார்க்கில் ஐந்து அதிகார எண்கள் one two three four eleven. அந்த நோட்ஸில் பாருங்கள், லெவனில் ஒரு டிக் மார்க் போட்டிருக்கு. லூக்காவில் பாருங்கள், லெவனில் ஒரு டிக் மார்க் போட்டிருக்கு. மார்க்லேயும் லூக்காலையும் பதினோராவது அதிகாரத்தில் மன்னிப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. லூக்கா பதினொன்றில் பரமண்டல ஜெபம், மத்தேயு ஆறில் அதை பார்த்தோம். இந்த நோட்ஸோடு படிங்க, தொடர்ந்து பாருங்கள், எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு உதவியான நிறைய இலக்கியங்கள் யூடியூப்பில் ஐநூற்றி அறுபது நிகழ்ச்சிகள் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் இதை போல் சீஷத்துவம், மனம் திரும்புதல், பல தலைப்புகளில் எப்படி நாளாமத்தை புரிஞ்சுக்கிறது, லேவியராமத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி மனப்பாடம் லேசாக பண்ணுறது, மறக்காமல் எப்படி வச்சுக்கிறது, பைபிளில் எப்படி குறிக்கிறது, ஐநூற்றி அறுபது ப்ரோக்ராம் இருக்குது. யூடியூப்பில் நீங்கள் டெய்லி நீங்கள் பைபிள் வாசிக்கிறதுக்கு அதை பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஒரு தெளிவான திட்டம் இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு அரை மணி நேரம் ஒவ்வொரு நாளும் இந்த ப்ரோக்ராமை வரிசையாக பார்த்தீங்கன்னா நீங்களே இதை கற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. நம்ம இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓர் இடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார்.
இப்பொழுது ஜெபிப்போம். அப்பா பிதாவே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களுக்காக நன்றி சொல்கிறோம். கர்த்தர் அநேகருக்கு இந்த மன்னிப்பை பற்றி, பாவ மன்னிப்பை பற்றி உள்ளத்திலே ஒரு வெளிச்சத்தை தார். பாவங்களை மன்னித்திருக்கிற அவர்களுக்குள்ளே நன்றி பெருக்கம் உண்டாகட்டும், சாட்சி உண்டாகட்டும். சுவிசேஷம் சொல்லும்போது மன்னிப்பை பெற வேண்டிய அவசியத்தை விளக்கி சொல்ல, இயேசு கிறிஸ்து தான் மன்னிக்க முடியும் என்று உணர்த்தி சொல்ல கிருபை தார். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.